நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் GETUP Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ்னுடைய மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேற்ற கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. இருந்தாலும் இதுல இருக்க சில போட்டியாளர்கள் குறைகளோடையும் ஃபிளாஸோடையும் பாடுற காரணத்தினால அவங்களுக்குலாம் கோல்டன் ஷவர் வழங்கப்படாது. பொதுவாக அவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்படுவாங்க. அதுல இருந்து ரொம்ப கம்மியா ஸ்கோர் பண்ண போட்டியாளர் அந்த ஷோவை விட்டு எலிமினேட் செய்யப்படுவாரு. ஆனா இந்த வாரம் அந்த GETUP ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அதாவது இந்த வாரம் அந்த GETUP ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க பதிமூன்று திறமையான போட்டியாளர்களுமே ரொம்பவே அற்புதமா பாடல்களை சூஸ் பண்ணி அதை வேற லெவல்ல பாடி அசதுனால இந்த பதிமூன்று போட்டியாளர்களுக்குமே கோல்டன் ஷவர் வழங்கப்பட்டது. இதன் காரணமா இதுல இருக்க நடுவர்களான Anuradha Sriram, Sujatha Mohan, Mano மற்றும் ஷான் ரோல்டனால இந்த வாரம் யாரையுமே எலிமினேட் பண்ண முடியல. அதை தொடர்ந்து இறுதியா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வேற வழியே இல்லாம இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே இந்த வாரம் நோ Elimination அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க பதிமூன்று திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.